குறிப்பாக வீழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மோசமான கைரேகை சட்டத்திலே இருக்கிற இந்த சமுதாயத்தை உயர்த்துவதற்கு எந்தெந்த வழியில் உழைக்க வேண்டுமோ அந்த வழியிலே உயர்ந்த உயர்த்த உயர்ந்த உத்தமர் உழைத்த உத்தமர் தியாகச்சீலர் பி கே மையா மாண்பு மிகுமாமா மு க அவர்கள் அந்த நினைவு நாளில் எங்களுடைய தலைவருடைய ஆலோசனைப்படி எல்லாரும் ஒன்று சேர்ந்திருக்கும் அவருடைய புகழ் மேலும் வளரவுக்கும் விட்ட பணியை இங்கே இருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் வருகின்ற அமைச்சர் பெருமக்கள் வழங்க சட்டமன்ற எல்லாம் வழிவந்து இந்த சமுதாய மக்களுக்கு உக்குளத்துக்கு மட்டுமல்ல அனைத்து குல மக்களுக்கும் உழைப்பதற்கு உறுதி எடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக எடுத்துக்கொள்கிறோம் பாடத்திட்ட சம்பந்தமாக ஆளுநர் அவங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க எங்கள் தலைவர் தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்கிறாரு அதுவே போகும் இது சிறப்பாக இருக்குது இந்த விழா வந்துட்டு அரசு விழாவை நடத்தணும் கோரிக்கை வச்சு விழாவில் இருபத்தி ஆறில் தமிழகத்தின் முதலமராக முதலமைச்சராக மாண்புமிகு எடப்பாடி வரப்போகிறார் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மண்ணிலே சொல்லுகிறோம் உறுதியாக அரசு விழாவாக மாமா எங்களுடைய மாமா மூக்கியத்தோடைய விழா அரசு விழாவாக நடக்கும்

சிங்கப்பூர் சுத்திக்கிட்டு இருக்காரு போட்டியில் விருங்க சுத்திக்கிட்டு இருக்காரு வரட்டு என்னன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு யார் எதையும் மறைக்க முடியாது அரசாங்கத்தில் செய்கிற தவறுகளை அது மக்களுக்கு வெளிப்படையாக எதிர்கட்சி தலைவர் மூலமாக அதற்குரிய விளக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கும் சம்பந்தமான கூட மத்திய அரசு இது கேரளாவுக்கும் சரி இருக்கிற அந்த நாட்டுக்கும் அவங்க அல்வா அல்வா திருநெல்வேலி விக்கிறத இப்போ ஒரு டெல்லியில் வச்சிருக்கிறாங்க அல்வா கொடுப்பதை தவிர எந்த வேலையும் செய்கிறதில்ல மத்திய அரசாங்கம் இதுதான் எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் மாண்பு எடப்பாடியுடைய திட்டமிட்ட கொள்கை அவர் தான் அறிக்கையில் சொல்லியிருக்கிறார்கள் எனவே இந்த ஆட்சி மாற வேண்டும் என்று சொன்னால் வந்த பிறகு தான் தெரியும் அது வரைக்கும் இது எந்த இடத்துல என்ன பேரிடவு எத்தனை பேர் சேர்த்தாலும் அதை பற்றி அவர்களுக்கு கவலைப்படுறதே கிடையாது ஒரு பைசா கூட எந்த மாநிலத்துக்கு தர மாட்டார்கள் போராட்டம் வரட்டுங்க இந்த போராட்டங்கிறது சூழ்நிலையை பொறுத்தானே திடீர்னு அங்க அந்த மேற்கு வங்கத்தில் நடந்துச்சு அங்க மெழுகுவத்தி போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க அது மாதிரி நம்ம மாவட்டம் நம்ம மாநிலத்தில் சந்தர்ப்பம் டிபெண்ட் அப் பண்ணி சுச்சுவேஷன் என்ன சூழ்நிலையில் வருதோ அதை வச்சு நம்ம எல்லாமே பண்ணவர் எதிர்கட்சி தலைவர் ஆன் தி ஸ்பாட் பர்சன்ஸ் ஆஃப் மைண்டை யூட்டிலைஸ் பண்ணி மின்னல் வேகத்தில் அறிக்கை கொடுப்பதில் யாருக்கும் எதற்கும் பயந்தது கிடையாது அண்ணா திமுக கழகம் வரலாற்று எதிரி போயிடுவாங்க இடையில போயிடுவாங்க லைட்டு போட்டு நாங்கள் நடத்தியவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எதிர்கோ நடக்கட்டும் முடியாவிட்டால் இருபத்தேர்தான் முதலமைச்சராக வர இருக்கிற எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் நிச்சயமாக இயங்கும் நடத்திய நடவடிக்கைகள் கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கான்